ஏப்பம் உடம்புக்குள் இருக்கும் நோயின் மிகப்பெரிய அறிகுறி. அடிக்கடி வந்தால் அசால்ட்டா இருக்காதீங்க. பல பேர் சின்ன ஏப்பம் தானே, இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நினைச்சிட்டு அதை அலட்சியமா விட்டுருவாங்க. ஆனா நம்ம உடம்பு எந்த நேரத்திலும் காரணமே இல்லாம சிக்னல் கொடுக்காது. அடிக்கடி ஏப்பம் வருது அப்படின்னா அது வயிறு, குடல், செரிமான அமைப்பு எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு அனுப்புற ஒரு மௌன எச்சரிக்கை. ஆரம்பத்துல வலி இல்லாம பெரிய பாதிப்பு மாதிரி தெரியாம இருக்கலாம். ஆனா இதை தொடர்ந்து புறக்கணிச்சா நாளடைவுல உடம்புக்குள்ள மெதுவா பெருசா வளரும் பிரச்சனைகளுக்கான முதல் படியா இது மாறிடும். நம்ம சாப்பிடுற விதம் தான் இதுக்கு முக்கிய காரணம். அவசர அவசரமா சாப்பிடுவது, நல்லா மெல்லு தின்னாம இருப்பது, ஒரே நேரத்துல அதிகமா சாப்பிடுறது, இதெல்லாம் வயிற்றுக்குள்ள தேவையில்லாத காற்றை அதிகமா சேர்க்கும். அதே போல அதிக காரம், எண்ணெய், மசாலா நிறைந்த உணவுகள், பேக்கெட் ஸ்நாக்ஸ், குளிர்பானங்கள், சோடா, அதிக இனிப்பு இருக்கிற பானங்கள், இவையெல்லாம் வயிற்று அமிலத்தை அதிகரிக்கவும் செரிமானத்தை மெதுவாக்கவும் செய்யுது. அந்த அமிலம் மேல வர முயற்சி செய்யும் போது வயிறு தன்னை காப்பாத்திக்க ஏப்பம் மூலமா எதிர்வினை கொடுக்க ஆரம்பிக்கும். இரவு நேரத்துல தாமதமா சாப்பிடுறது, சாப்பிட்ட உடனே படுத்துக் கொள்றது, நீண்ட நேரம் சாப்பிடாம இருப்பது, போதுமான தூக்கம் இல்லாம இருப்பது, அதிக மன அழுத்தம், இவையெல்லாம் வயிற்றுல அமிலத்தை அதிகரிக்க வைக்கும் முக்கிய காரணங்கள். இந்த அமிலம் உணவு குழாயை எரிச்சலாக்கும். அதனால மார்பு எரிச்சல், தொண்டை எரிச்சல், வாந்தி உணர்வு, வாயில் கசப்பு சுவை போன்ற அறிகுறிகள் கூட சேர்ந்து வர ஆரம்பிக்கும். ஏப்பம் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தா அது ஒரு எளிய பழக்க பிரச்சனை மாதிரி தோணினாலும் உள்ளுக்குள்ள செரிமான அமைப்பு சீரா இல்லைன்னு காட்டுற ஒரு முக்கிய சின்னம்தான். இத அலட்சியப்படுத்தினா அல்சர், வயிற்றுப்புண், உணவு குழாய் பாதிப்பு, குடல் இயக்க கோளாறு போன்ற பிரச்சனைகள் மெதுவா உருவாகலாம். இவையெல்லாம் ஒரே நாள்ல வராது. நாளுக்கு நாள் சேர்ந்து சேர்ந்து ஒரு நாள் திடீர்னு பெரிய பிரச்சனையா மாறிடும். இந்த நிலை நீடிச்சா உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் சரியான அளவுல உறிஞ்சப்படாம போகும். அதனால சோர்வு, அடிக்கடி உடம்பு சோர்ந்து போகுது மாதிரி உணர்வு, தலை சுற்றல், எடை குறைவு, முடி உதிர்வு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு போன்ற பிரச்சனைகள் கூட சேர்ந்து வர ஆரம்பிக்கும். உடம்பு உள்ளுக்குள்ள பலவீனமா மாறிக்கிட்டே போகும். இதை சரி செய்ய பெரிய மருந்து தேவையில்ல. டெய்லி பழக்கத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் போதும். சாப்பிடும் போது மெதுவா நல்லா மெல்லு சாப்பிடணும். ஒரே நேரத்துல அதிகமா சாப்பிடக்கூடாது. அதிக காரம், எண்ணெய், மசாலா, பாக்கெட் உணவுகளை குறைச்சிக்கணும். குளிர்பானங்கள், சோடா, அதிக இனிப்பு பானங்களை டெய்லி பழக்கமா வச்சுக்க கூடாது. இரவு உணவை படுக்கிறதுக்கு குறைந்தது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி முடிச்சிடணும். காலையில வெறும் வயிற்றுல சுடு தண்ணீர் குடிப்பது, உணவுக்கு பிறகு கொஞ்ச நேரம் மெதுவா நடப்பது, போதுமான தூக்கம், மன அழுத்தத்தை குறைக்கும் மூச்சு பயிற்சிகள், இவையெல்லாம் வயித்தை மெதுவா சீராக்கும். இன்னைக்கு ஒரு சின்ன கவனம் செலுத்தினா நாளைக்கு ஒரு பெரிய உடல்நல பிரச்சனையிலிருந்து நீங்க உங்களை காப்பாத்திக்கலாம்.